அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நூற்றி நாற்பது நாட்களில் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் மகரம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மகரம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. உத்திராடம் இரண்டு முதல் நான்கு பாதங்கள், திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் அவிட்டம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள். மகரம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் வந்து நேரம் கிடைக்குதோ அந்தந்த நாட்களில் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு ரெகுலராக காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பெல்லாம் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், அது என்னங்க நூற்றி நாற்பது நாட்கள் அப்படின்ட்டு. இந்த நூற்றி நாற்பது நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போக போறாருங்க. எப்பவுமே வந்து ஒரு சுபர் கிரகம், இப்போ உதாரணத்துக்கு குரு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து வக்ரகதிக்கு போனார் அப்படின்னா நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்களை வந்து கொஞ்சம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவார். அதாவது நல்ல பலன்கள் கிடைக்காத அளவுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு வந்து சுச்சுவேஷன் ஏற்படுங்க. அவர் ஸ்டாப் பண்ண மாட்டார், நமக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ பாவ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போகவிருக்கும் ஒரு அற்புதமான காரணத்தினாலும் உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய சனீஸ்வரர் வந்து நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. அதாவது இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்றுல இருக்கீங்க. அதன் காரணமாக இப்போ உங்களுக்கு இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வரர் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னிலேருந்து நவம்பர் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் வக்ரகதியில் இருப்பாருங்க. இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே விலகப்பட்டு மற்றும் ஏழரை சனியுடைய தாக்கத்திலேருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியிலையும் வருவீங்க.
மேலும் தமிழ் மாத தேதிப்படி பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் சனீஸ்வரர் வக்ரகதியில் இருக்க போறாருங்க. சரிங்க, இப்போ இதனால எங்களுக்கு என்னங்க பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து இப்போ நீங்கள் ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய பாத சனி காலம் மற்றும் குடும்ப சனி காலத்தில் இருக்கீங்க இல்லைங்களா. இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால கொஞ்சம் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த்தில் வந்து ஒரு நல்ல ஸ்பீடாக வந்து ரெக்கவரி ஆக முடியல அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கின்ற நபர்கள் வந்து உங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து நல்லபடியாக ஸ்பீடாக ரெக்கவரி ஆவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஃபேமிலி பிரச்சனைகள் அனைத்துமே விலகுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் தொழில், அதாவது ஒரு ஃபினான்ஸ் துறையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் கொடுத்த பணம் இது நாள் வரைக்கும் வசூலாகாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் கொடுத்த பணம் திருப்பி உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய ஐந்து வருட காலங்கள் போராட்டத்தை விட்டுட்டு வெளியில் வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு இந்த மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய பாத சனி காலத்திலையும் ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி எக்ஸாமில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் தற்சமயம் வந்து ஒரு உத்தியோகத்தில் இல்லாமல் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கு வந்து எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு அவர் இருக்கின்ற இடத்துல மட்டும்தான் வந்து அவருடைய பலம் வந்து குறையுமே தவிர மற்றபடி அவருடைய பார்வைக்கு எப்பவுமே அந்த பலம் இருக்குங்க. அவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த நாட்களாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு அசையும் சொத்தோ அல்லது அசையாத சொத்தோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து காரோ பைக்கோ வாங்குவதற்கோ அல்லது உங்களுக்கு தகுந்த மாதிரி காஸ்ட்லியான ஒரு சைக்கிள் வாங்குவதற்கோ அல்லது அசையாத சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ளாட்டோ அல்லது வந்து காலியாக இருக்கக்கூடிய மனையோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி மனை வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்காக நீங்கள் வந்து பேங்க்ல வந்து லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்பவே சாதகமாக நடைபெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரருடைய பார்வை வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்திலே விழுதுங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், சனீஸ்வரர் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத ஸ்தானத்தில் பாத சனி காலத்தில் இருக்கார் அப்படின்ட்டு. அதனால ஒரு சில அன்பர்கள் வந்து தற்சமயம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் இப்போ கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க டிவோர்ஸ் கேஸ்க்காக அப்படின்னாலும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த டிவோர்ஸ் கேஸ் அனைத்துமே தள்ளுபடி செய்யப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே நல்ல சிறந்த நாட்களாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய அங்காளி பங்காளிங்களுக்கும் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்குது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சொத்துக்கள் வந்து அனைத்துமே சாதகமாக தீர்ப்பாவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல உகந்த நாட்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து வெற்றிகரமாக உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே உங்களுக்கு ஒரு நல்ல உன்னதமான உகந்த நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில தம்பதிகள் வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட வந்து எங்களுக்கு பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா நீங்கள் பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இன்கேஸ் உங்களுக்கு படிப்பில் வந்து இது நாள் வரைக்கும் கொஞ்சம் வந்து மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்பில் இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற நம்ம வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த வக்ர சனி பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில மாணவ செல்வங்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய அற்புதமான நாட்களாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையினால் அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க. ஆல்ரெடி நீங்கள் வந்து ஏழரை சனியுடைய முதல் இரண்டு சுத்து வந்து முடிச்சிட்டிங்க, ஐந்து வருட காலங்கள். இப்போது நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய திருமணத்திற்காக விடாத முயற்சி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடம் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு அற்புதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அதே சமயம் நம்மளுடைய குரு பகவான் உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அவ்வப்போது சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க.
ஆனாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலகட்டம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்ஸில் ஸ்டே பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் இருக்கின்ற இடத்துல வந்து ஒரு செக்ரட்டரி போஸ்ட்டோ அல்லது வந்து ஒரு தலைமை தாங்கும் போஸ்ட்டோ உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல சிறந்த உன்னதமான நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது இந்த பலன்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி நெஞ்சங்களே, thank you.